ஒரு நகரத்தில் சரவணன் என்ற மனிதன் வாழ்ந்தான். அவன் பணக்காரன். அவனிடம் வீடு, கார், புகழ் எல்லாம் இருந்தது. ஆனால் அந்த பணம் எல்லாம் நேர்மையான வழியில் வந்ததல்ல. மக்களை ஏமாற்றி பணம் எடுத்தான். பொய்க் கணக்குகள் காட்டினான். பலரின் உழைப்பை சுரண்டினான். சில குடும்பங்களுக்கு துன்பம் உண்டாக்கினான். எனக்கு லாபம் இருந்தால் போதும் என்பதே அவன் வாழ்க்கை தத்துவம். வெளியில் சிரித்த முகம், உள்ளே அமைதியில்லை. இரவு நேரங்களில் அவனுக்கு தூக்கம் வராது. மனசுக்குள் பயம், சந்தேகம், குற்ற உணர்வு அலைகள் போல மோதின. ஒருநாள் அவனது வாழ்க்கை திடீரென்று சிதறியது. வழக்குகள், பண இழப்பு, நண்பர்கள் விலகல், சமூக அவமானம். அவன் வாழ்க்கை ஒரு பெரிய புயல் கடலில் சிக்கிய படகு போல் ஆனது. அப்போதுதான் அவன் உணர்ந்தான், நான் ஈட்டிய பணம் என்னை கரைக்கு கொண்டு வரவில்லை, மாறாக ஆழத்தில் இழுத்துச் செல்கிறது. அவன் வாழ்க்கை முழுவதும் ஒரு பெரிய கடல் பயணம் போல உணர்ந்தது. அந்த கடல் அமைதியாக இருக்கவில்லை. அலைகள் உயர்ந்து மோதின. கவலை, கோபம், ஆசை, பொறாமை எல்லாம் அந்த அலைகளாக மாறின. ஒரு நாள் ஒரு கோவிலின் வாசலில் ஒரு முதியவர் சொன்ன வார்த்தைகள் அவனை உலுக்கியது. தவறான பணம் படகு அல்ல, அது சுமை. அந்த சுமையுடன் பிறவாழியை நீந்த முடியாது. சரவணன் கேட்டான், அப்படியென்றால் என் வாழ்க்கை எப்படி மாறும்? முதியவர் சொன்னார், அறவாழி அந்தணன் தாழ் சேரு. அதாவது பொய் விடு, ஏமாற்றம் விடு, பிறருக்கு துன்பம் தராதே, அறமே உன் படகு. அந்த நாளிலிருந்து சரவணன் மெதுவாக மாறத் தொடங்கினான். தவறாக பெற்ற பணத்தை திருப்பிக் கொடுத்தான். பொய்யை ஒப்புக்கொண்டான். பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்டான். நேர்மையான உழைப்பை தேர்ந்தெடுத்தான். அவன் செல்வம் குறைந்தது, ஆனால் மனசு லேசானது. அந்த புயல் கடல் மெதுவாக அமைதியானது. இப்போது அவன் வாழ்க்கை அதிக ஆடம்பரமில்லாமல் இருந்தாலும் அறம் நிறைந்ததாக இருந்தது. நன்றாக உறக்கம் வந்தது. அப்போதுதான் சரவணன் உணர்ந்தான், அறமில்லாத செல்வம் பிற வாழியில் பிறவி என்னும் பெரும் கடலில் மூழ்கடிக்கும். அறம் கொண்ட வாழ்க்கைதான் கரை சேர்க்கும். இதுவே திருவள்ளுவர் சொன்ன உண்மை. கதையின் மைய பாடம்: தவறான பணம் சுமை, பொய் ஏமாற்றம் பிறவாழியின் பிறவி என்னும் பெரும் கடல் அலைகள், அறம் கரை சேர்க்கும் படகு. குறள்: அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கருத்துக்கதை: பிறவாழியில் பிறவி பெரும் கடலில் மூழ்கும் மனிதர்கள்.